கியாமுல்லைல் தொழுகையை இமாமுடன் பூர்த்தி செய்ய வேண்டுமா, இல்லாவிடின் இமாமுடன் நாலு ரக்காத்துகளை பூர்த்தி செய்துவிட்டு நடுநிசியில் எழுந்து மற்ற மீதியை பூர்த்தி செய்ய முடியுமா? இதுக்கு அவரு பதில சொல்லி என்ன என்ன செஞ்சுட்டு போய்த்தாரு, தாட்டி விட்டுட்டு போய்த்தாரு. நம்ம சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆவிட்டோம். பொதுவா நம்ம விளங்க வேண்டிய ஒரு விஷயம் என்னண்டா, இரவு தொழுகையில எங்கட நிலைப்பாடு எப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம செஞ்சு கொண்டிருந்த எல்லாத்திலும் ஒரு தளம்பல் போக்கு, வருஷத்துக்கு வருஷம் இதுள்ளுக்கே உருண்டு பிறண்டு கேள்வி கேட்கிற ஒரு நிலைமை தான் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. சென்ற வருடங்கள்ல தாராளமா முன்னிரவையில நாலு பின்னிரவையில நாலு தொழுதுட்டு போனோம். இந்த வருஷம் அது பிரச்சனைக்குரிய கேள்வியா என்ன செஞ்சிருக்குது, மாறி இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த தடவை நான் ரெண்டு அல்லது மூணு இடத்துல இந்த பிரச்சனையை சந்திச்சிட்டேன். இது கேள்வியா வந்திருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு ஹதீஸ் இருக்குது, யார் இமாமோடு பரிபூரணமாக இரவு தொழுகையை தொழுது விடுகிறாரோ அவருக்கு இரவு தொழுகை தொழுத நன்மை கிடைத்து விடும். இந்த ஹதீஸ் இருக்கு. சில பேருக்கு பிரச்சனை, அப்ப ஏன் ரசூல்லா ஜமாத்தா தொழுவிக்கல, இப்படி ஒரு ஹதீஸ் இருந்தா ஏன் அபூபக்கர் ஜமாத்தா தொழுவிக்கலன்னு ஒரு கேள்வியை கேட்டுறாங்க. இந்த கேள்வி தான் முதலாவது பிழை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுவித்தார்கள் என்பதை நானும் நீங்களும் முதலாவது விளங்கணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஅ்திகாஃப் இருக்கிற நேரம் பள்ளி உள்ளுக்கு தனக்குன்னு ஒரு கூடாரம் அடிப்பாங்க. அந்த கூடாரத்துள்ளுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகிறத பார்த்து போட்டு சஹாபாக்கள் ஒரு நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் மக்கள் அதிகம் அதிகமா வந்து என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி தொழுதாங்க. ரசூலா யாருக்கும் நீங்க ஜமாத்தா தொழாதீங்கன்னு சொல்லல. ரசூலா மூணு நாள் தொழுவிச்சாங்க. நாலாவது நாள் மிகப்பெரிய ஒரு கிரௌட் வந்துட்டது. ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு என்ன செய்யல, வெளியே வரல. தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் வெளியே வரல. சுபகு தொழுது போட்டு ரசூலா சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க எல்லாரும் வந்திருக்கிறது எனக்கு தெரியும், நான் ஏன் வரல தெரியுமா? உங்களோட ஆர்வத்தை பார்த்து இது கடமையாக்கப்பட்டுடுமோன்னு நான் பயந்தேன், அதனாலதான் வரலண்டாங்க. ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு சட்டம் என்ன செய்யப்படலாம், கடமையாக்கப்படலாம். கடமையாக இருக்கிற ஒரு அமல் சுன்னத்தாக்கப்படலாம். அதனால ரசூலுல்லாஹ் பயந்தாங்க கடமையாக்கப்பட்டுருமோண்டு. அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்தோடு கடமையாக்குதல் சுன்னத்தாக்குதல்ன்றது முடிஞ்சு, அதனால பின்னால வந்தவங்க தாராளமா என்ன செஞ்சாங்க, ஜமாத்தா தொழலாம்ன்றதை விளங்கினாங்கன்றது முதல் அடிப்படை. ரெண்டாவது விஷயம் என்னண்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய சாட்சி மைமூனா ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு மனைவி, அவங்கட வீட்டுல நான் தூங்கி இருந்த நேரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடீர்னு எழும்பி கேட்டாங்க, சின்ன பொடியன் தூங்கிட்டானா?
இதெல்லாம் அவர் படுத்துக்கிட்டு நோட் பண்றார் போல விளங்குது. அவங்க தானே அறிவிப்பு செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, சின்ன பையன் தூங்கிட்டாரா? மைமுனா சொல்றாங்க தூங்கிட்டாருன்னு. ஆனா அவங்க உண்மைக்கு தூங்கல. ரசூலுல்லாஹ் எழும்பி தண்ணீர் தொட்டி எடுத்து உது எடுத்துக்கிட்டு மிஸ்வாக்கு பண்ணிக்கிட்டு தண்ணீர் தொட்டி எடுத்து உது எடுத்துக்கிட்டு தொழுகைக்கு போய் நிக்கிறாங்க. உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி வந்து அவங்களும் பள்ளத்தீட்டி உது எடுத்துக்கிட்டு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய இடது பக்கத்துல நின்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அவரை இழுத்து வலது பக்கத்துல வச்சாங்க. வச்சுக்கிட்டு ஜமாத்தா தொழுவிச்சாங்க. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, ரெண்டு தொழுதாங்க, பிறகு ரெண்டு தொழுதாங்க, பிறகு ரெண்டு தொழுதாங்கன்னு பதிமூணு வரைக்கும் எண்ணினாங்கன்ற ஹதீஸ புகாரி முஸ்லிம்ல விரிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்கிறோம் நம்ம. இப்ப இடது பக்கத்துல இமாம பின்பற்றது தவறு, அதனால வலது பக்கம் எடுத்து வச்சு நிப்பாட்டிக்கிட்டாங்க. இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுகிறோம் இல்லைன்னு இருந்தா ரசூல் என்ன செஞ்சிருப்பாங்க? நீ தொழாதையப்பான்னு தள்ளி விட்டுருப்பாங்க ரசூலுல்லாஹ். இடது பக்கம் நிக்கிறது தவறு இமாமுடைய, அதை தவற சரிபடுத்த வலது பக்கம் வச்சுக்கிட்டாங்க. இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுவது மார்க்கம் இல்லை என்று இருந்தால் ரசூல் என்ன செஞ்சிருப்பாங்க? தள்ளி விட்டுருப்பாங்க, ஜமாத்தா நிக்காது என்று. வலது பக்கம் வச்சுக்கிட்டு ரசூலா தொழுவிச்சாங்கன்ற அர்த்தம் என்ன? இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழலாம். இது ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுதார்கள் என்ற கேள்வி. அதனால கேட்காதீங்க, ஏன் உமர் ஆரம்பிச்சான்னு கேட்காதீங்க. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழ ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அவர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்கிறார். நிச்சயமாக இதற்கு அல்லாஹ்ட்ட மறுமையில விசாரணை இருக்கும், சந்தேகமே கிடையாது. ரசூலுல்லாஹ் ஜமாத்தா தொழுதாங்கன்றதுதான் அடிப்படை. அப்ப உமர் ரதியல்லாஹு அன்ஹு செஞ்சது என்ன? புகாரிய பிரட்டி தராவிஹுடைய பாடத்தை பிரட்டுங்க, பிரட்டி பாருங்க. உமர் ரதியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல உமர் ரதியல்லாஹுடைய ஒரு சுன்னா, ஒரு நடைமுறை நாண்டா, இரவையில ரோந்து நடவடிக்கை போவாங்க. மதீனாவை முழுக்க சுத்தி பார்ப்பாங்க. ஒரு நாள் வாராங்க, மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்துல வாராங்க. வந்து பார்த்தா அது ரமலானுடைய இரவு காலம். எப்படி ஹதீஸ்ல வர வார்த்தை அவுசாஉன் முத்தஃபர்ரிகூன். அவுசாஉன் முத்தஃபர்ரிகூன் என்ன தெரியுமா? ஒரு பள்ளி உள்ளுக்கு கூட்டம் கூட்டமா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் தனியா தொழுதுகிட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் தொழுவாரு, அவரை பின்பற்றி அஞ்சு பேர் தொழுவாங்க, இன்னொருத்தரை பின்பற்றி அஞ்சு பேர் தொழுவாங்க. இத கண்ணால பாக்குறாங்க, நல்லா விளங்கிக்காங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன விளங்கி இருந்தாங்க? ஜமாத்தா தொழலாம்னு விளங்கினதனால தான் அவங்க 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 அவங்களுக்கு விருப்பமான இமாமா வச்சு ஜமாத்தா தொழுது இருந்தாங்க. இங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜமாத்தா தொழுவிக்க ஆரம்பிக்கவே இல்லை. அது சில நேரம் எங்கட குர்ஆன் சுன்னாவை பேசினவங்களும் முந்தி பேசின ஒரு தவறு, தவற முதலாவது விளங்குங்க. அன்றைக்கு மதீனா பள்ளிக்கிட்ட போற நேரம் அங்க தொழுது கொண்டிருந்தவங்க சில பேர் தனியே தொழுதுகிட்டு இருந்தாங்க, சில பேர் அஞ்சு பேரு, மூணு பேரு, ஆறு பேரு விருப்பமான ஒரு இமாமா வச்சு இமாமா தான் தொழுவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, என்னடா இது ஒரு பள்ளிகளுக்கு பல ஜமாத்து நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டு தமீம் இப்னு அவுசினித்தாரியையும் உபை இப்னு கஅபையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, இண்டையில இருந்து நீங்க என்ன செய்யுங்க, இவங்களுக்கு ஜமாத்து நடத்துங்கன்னு போயிட்டாங்க. பல ஜமாத்தா தொழுது கொண்டிருந்தவங்களை ஒரு இமாமுக்கு கீழே கொண்டு வந்த வேலையத்தான் யார் செஞ்சது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்களே அல்லாமல் ஜமாத்தா தொழுகிற கலாச்சாரத்தை காட்டி கொடுத்தாங்கண்டா அது பொய். ஜமாத்த ஒரு ஒரு இமாமுக்கு கீழே வச்சு போட்டு உமர் ரலியல்லாஹு போயிட்டாங்க. வேறொரு நாள் அதே மாதிரி சுத்தி மதீனாவை சுத்தி பார்க்கிற நேரம் இன்னொரு நாளும் அந்த இடத்துக்கு வர கிடைச்சிட்டது. வந்து பாக்குறாங்க, அன்றைக்கு பல ஜமாத்து நடந்தது, இன்றைக்கு ஒரு இமாமுக்கு கீழே எல்லாரும் தொழுகிறாங்க. இப்பதான் சொன்னாங்க, நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, புதுசா உருவாக்கப்பட்டதுல இது எவ்வளவு அழகானது, இதை வச்சுக்கிட்டு தான் பித்அத்துல நல்லது இருக்குன்றது ஒரு கூட்டம். பித்அத்துண்டா என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவில் வழிகாட்டல் இல்லாமல் செய்யப்படுவது பித்அத்து. ஆனா இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுதல் என்பது ரசூலுல்லாஹ் தொழுதது ஏற்கனவே மதீனா பள்ளி உள்ளுக்கு பல பேர் செஞ்சு கொண்டிருந்தது. அங்க உமர் ரலியல்லாஹு ஒரு பித்அத்து உருவாக்கல, அங்க அழகான பித்அத்துன்னு சொல்றதுக்கு என்ன செஞ்சது? ஒரு இமாமுக்கு கீழே வச்சு இப்ப எல்லாரும் அழகா தொழும், மாஷா அல்லாஹ் இவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லுவோம் பாருங்க நம்ம. அத அவங்க சொன்னாங்க, நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, இது எவ்வளவு அழகா புதுசான ஒரு விஷயம் சொன்னாங்க. சொல்லி போட்டு வல்லதி தனாமூன அன்ஹா அஃதலு மினல்லதீன யகூமுன ஃபீஹா, ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த இடத்தில் நின்று தொழுபவர்களை விடவும் இந்த நேரத்துல தூங்குறவங்க சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க தொழல. இதான் பாயிண்ட். ரெண்டு தொழுகை இருந்தால் ரெண்டு தொழுகை இருந்தால் ஒரே தொழுகையை ரெண்டு நேரத்துல தொழலாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கி இருந்தால் ஒருபோதும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த வார்த்தையை? இந்த நேரத்தில் தொழுபவர்களை விட இப்ப தூங்கி கொண்டிருக்கிறவங்க சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு போனாங்களே. ரெண்டு தொழுகை இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? இப்ப தொழுகிறதும் சிறந்தது, தஹஜ்ஜுத் தொழுகிறதும் சிறந்ததுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படிதானே? உமர் ரலியல்லாஹுடைய வாயில இருந்த அந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுதோ? இரவு தொழுகையை பொறுத்தவரை நல்லா விளங்கிக்கங்க, மனுஷனுடைய சக்திக்கு ஏற்ப அந்த இரவு தொழுகையை செய்யற அவகாசத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கு. நீங்க முவத்தா மாலிக்க புரட்டி ஹதீஸ் பார்க்கலாம். உங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க, நீங்க வித்திர தொழுதுட்டு தூங்கிருங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஆர்டர் போட்டாங்க, நீங்க எழும்பி தொழுவுங்க. ரெண்டு தொழுகை இருந்தா இப்படி ஆர்டர் போட இயலுமா? வித்திருன்னு ஒரு தொழுகை இருக்குது, தஹஜ்ஜுதுன்னு ஒன்று இருக்குது, தராவீஹ்னு ஒன்று இருக்குது, கியாமுல் லைல்னு ஒன்று இருக்குதுன்னா இப்படி ஆர்டர் போட இயலுமா? இயலாதேனே, போட இயலாது. ஒரு தொழுகையை ரெண்டு நேரத்துல தொழலாம் இருந்ததனாலதான் உங்களுக்கு எழும்பி தொழ சக்தி இருந்தா உங்களோட ஹக்குல சிறந்தது எழும்பி தொழுகிறது தான்.
அதனாலதான் உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் உளதைரியம் உள்ளவங்க தானே, சைத்தானே கண்டா ஓடுறாள் தானே, அதனால அவங்களுக்கு ஓடர் நீங்க எழும்பி தொழணும். அபூபக்கர் ரலியல்லாஹு சொஃப்டானவங்க, உண்மையிலே அவங்க சொஃப்டானவங்க தான், அவங்களுக்கு ஓடர் நீங்க தொழுதுட்டு படுக்கணும். இப்ப ரெண்டு தொழுகை இருந்தா என்ன வராது, இந்த சட்டம் ஒரு நாளும் வரையலாம். நீங்க தூங்க முன்னுக்கு தொழுகிற தொழுகை ஒன்றும் இருக்குது, தொழுதுட்டு படுங்க, எழும்பி தொழுகிற தஹஜ்ஜுத் ஒன்றும் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கோம் ரசூல், அப்படி சொல்லல. அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவை தேடுறதுல கடுமையா ஈடுபட்டவங்க, அவங்களுக்கு ரசூலா ஆர்டர் போட்டாங்க, நம் அலா வித்ரின், வித்ர தொழுதுட்டு தான் நீ தூங்கணும்டாங்க ரசூலுல்லாஹ். எனவே இந்த மஜ்லிஸ்ல உள்ளாட்கள் எடுக்க வேண்டிய முடிவு, எங்களால எழும்பி தொழலாம் என்ற மன உறுதி இருந்தால், நான் சஹருக்கு தஹஜ்ஜுக்கு நேரத்தோட எழும்புவேன் என்று உறுதி இருந்தா இப்ப தொழுதுட்டு போகலாம். உங்களுக்கு உங்களோட ஹக்கில் அது சிறந்ததல்ல, நீங்க எழும்பி தொழுகிறது தான் சிறந்தது. நான் முடிவெடுக்கிறேன், பன்னெண்டு மணியாவது தூங்குறதுக்கு, சகரு தின்ன மட்டும் தான் எழும்ப டைம் போதும், மூணு மணிக்கெல்லாம் எழும்பி தூங்கினா இன்னொருக்கா என்ன தொழுதா தூங்கி போட வேண்டி வரும், என்னால முடியாதுன்னு நான் நினைச்சா ஏண்ட ஹக்குல தொழுதுட்டு படுக்கிறது சிறந்தது. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு எழும்பி தொழுங்கன்ற ஒரு சட்டம் இருந்ததுனாலதான் இந்த நேரத்துல தொழாம தூங்கி போட்டு பின்னிரவையில தொழுகிறது சிறந்ததுன்னு அவங்க போயிட்டாங்க. இப்ப விளங்குதா உங்களுக்கும்? தெளிவா விளங்கிக்கங்க. யாருக்கு எழும்பி தொழுகிற உறுதி இருக்குதோ அவர் தொழுதுட்டு படுக்கலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா வித்ர, எப்படி இரண்டு வித்திரைகள் இல்லைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். தொழுதுட்டு படுக்கிறது எழும்பியும் தொழுகிறது இப்படி ஒன்று இல்ல. நீங்க உண்டோ ஏண்டா நீங்க உண்ட விளங்கிக்கங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் ரெண்டு ரெண்டு ரெண்டா தொழுகிறார், ரெண்டு தொழுகிறது வித்திர அல்ல, ரெண்டு தொழுகிறது கியாமுல் லைல். ரெண்டு ரெண்டா தொழுது போட்டு கடைசியா நீ ஒற்றைப்பட முடித்துக்கொள், அது உன்னுடைய முழு இரவு தொழுகையையும் வித்திராக்கும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இப்ப நீங்க ரெண்டு ரெண்டா தொழுது வித்திரையும் தொழுதுட்டு போனாதான் முழு தொழுகைக்கும் என்ன பேர் வரும், வித்திருன்ற பேர் வரும். நீங்க நாளை தொழுதுட்டு போனீங்க, போனவங்களுக்கு முழிப்பு வரல, இப்ப என்ன நடக்கும்? ஏன் எலும்புற உறுதி இருந்தா முன்னிரவையில தொழுதீங்க, அப்ப உங்களுக்கு அஃதலியத் இல்லா போகுதே இப்படின்ற கேள்விக்கு பதில் தேட வேண்டி இருக்குது. இது ஒரு அம்சம். அடுத்தது சில அறிஞர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்னண்டா, முன்னுக்கு நாலு பின்னுக்கு நாளோட வித்திர தொழுகிறது என்னவல்ல, பிரச்சனை அல்ல, செஞ்சு கொள்ளலாம். இதுக்கு காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆதாரம் என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வித்திர பத்தி ஆயிஷா நாய் சொல்லும் பொழுதும் ரசூலுல்லாஹ் முன்னிரவையிலையும் தொழுவாங்க, நடு இரவையிலையும் தொழுவாங்க, பின்னிரவையிலையும் தொழுவாங்கண்டாங்க.
இதுல விளங்க இயலாது ஒரே தொழுகையை மூணு தடவை தொழுகாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க ஒரு இரவையில ரெண்டு வித்திரு இல்லண்டு. ஒரு நாளைக்கு முன்னிரவையில தொழுதுருப்பாங்க நல்ல மாச்சல்ண்டா, இன்னொரு நாளைக்கு நடுவுல தான் முழிப்பு வந்துச்சுன்னா அப்ப தொழுதுட்டு போயிருப்பாங்க. விளங்குதா? ஆனா அனுமதி இஷாவுக்கு பின்னால இருந்து சகர் வரைக்கும் வித்திர தொழுகிற அனுமதி இருக்குது. உங்களோட சக்தி, உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு எழும்பி தொழலாமா? உங்களோட ஹக்குல அது சிறந்தது. எனக்கு நாலு மணிக்கு எழும்பி தொழலாமா? ஏண்ட ஹக்குல எனக்கு சிறந்தது. உங்களுக்கு இஷாவோட தூங்குறதுக்கு முன்னால தொழுகிறது தான் சிறந்ததா? தொழுதுட்டு போறது சிறந்தது. இதுல இப்படித்தான் தொழணும்னு கட்டாயப்படுத்துறதுக்கு என்ன இல்ல, ரைட்டு இல்ல. சரி, கேள்வி என்ன? முன்னிரவையில் நாலு பின்னிரவையில் நாலு தொழலாமா? இதான் கேள்வி. நீங்க புகாரிய புரட்டி ஒரு ஹதீஸ வாசிங்க. புகாரிய புரட்டி நீங்க ஒரு ஹதீஸ வாசிங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிரும். என்ன ஹதீஸ் அது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ். புகாரிய பிரட்டினீங்கன்னா அதுல ஒரு ஹதீஸ் வருது. உண்மையிலே இந்த ஹதீஸ் தான் எங்களுக்கும் மனச அதிகமா உறுத்தக்கூடிய ஒரு ஹதீஸ். என்னண்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மைமுனா அவங்களோட வீட்டுல தூங்கினாங்க தானே, அந்த செய்தியை சொல்லும் பொழுது புகாரில வரக்கூடிய ஹதீஸ் அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவையில எழும்பினாங்க, பள்ளத்தீட்டி கொண்டு வுது எடுத்துக்கொண்டு நாலு ரக்காத்து தொழுதாங்க. தொழுது போட்டு திருப்பி தூங்கினாங்க. திருப்பி எழும்பி நாலு ரக்காத்து தொழுதுட்டு வித்திர தொழுதாங்க. திருப்பி இமாம் பாங்கு சொன்ன ரெண்டு ரக்காத்த தொழுது போட்டு தூங்கினாங்க. வுது எடுக்காம போய் என்ன செஞ்சாங்க? சுபக தொழுதாங்க. இப்ப இந்த ஹதீஸ வச்சு தான் சில அறிஞர்கள் சொல்றாங்க, முன்னிரவையில நாளை தொழுது போட்டு பின்னிரவையில எழும்பி என்ன செய்யலாம், அடுத்த ஏழையும் தொழலாம்ன்றாங்க. உண்மையில நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்ட சுபகுடைய முந்தின சுன்னத்திட முறையை நீங்க பாப்பீங்கண்டா, ஆயிஷா நாயிம் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சுபகு அதான் சொன்ன பிறகு ரெண்டு ரக்காத்து தொழுவாங்க, தொழுது போட்டு வலது பக்கம் சாஞ்சி தூங்குவாங்க, வுது எடுக்காம தொழ போவாங்க. அர்த்தம் என்ன? வுதுவ முறிக்கிற தூக்கம் ஒன்று இருக்குது, வுதுவ முறிக்காத தூக்கம் ஒன்று இருக்குது. இப்ப பொது உண்மைக்கே நானும் இங்க வந்து மூணு நாள் தொழுததுல நான் பார்த்தோண்டு, இது தராவி அல்ல, இது எக்ஸ்பிரஸ் தான். நாங்க தொழுதது தராவி அல்ல, சந்தேகமே கிடையாது. தராவி என்பது என்னண்டா, ஓய்வுகள் இருக்கணும். ரெண்டு ரக்காத்துக்கு இடையில ஒரு ஓய்வு, நாலு ரக்காத்துக்கு இடையில நீண்ட ஓய்வு. ஆயிஷா நாய் சொன்னாங்களே, நாலு தொழுவாங்க, பிறகு நாலு தொழுவாங்க. பிறகுண்டா உடனே வரையலாம், ஒரு கெப்பொண்டு இடையில வரணும். விளங்குதா உங்களுக்கு? அந்த கெப்புள்ளுக்கு கொஞ்சம் தூங்கி எழும்பினா இதைத்தான் இப்னு அப்பாஸ் சொல்ல வந்தாங்களே அல்லாமல், முன்னிரவையில தொழுது போட்டு வுதுவ முறிக்கிற தூக்கம் இருக்கே, படுக்க கீண்டு போய் அல்லாஹ் பிஸ்மிக அமூத்து வாஹியா சொல்லி வலது பக்கம் திரும்பி வுது எடுத்துக்கிட்டு தூங்கி அதுக்கு போற எழும்பி ஏழு ரக்கா தொழுகிறதுக்கு என்ன இல்ல, ஹதீஸ்ல ஆதாரங்கள் பார்க்க முடியல. ஆனாலும் ஒன்றை விளங்கிக்கங்க, இன்னும் இது சம்பந்தமா தேட வேண்டிய நிலையில தான் நான் இருக்கிறேன்.
விளங்கிட்டா உங்களுக்கு? இதுதான் ஹதீஸ்ல வந்திருக்கிறத உங்கள்ட்ட நான் சொல்லி இருக்கிறேன். ஆனா இது சம்பந்தமா நாளை பிரிச்சு தொழுகிறதுக்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்குதான்னு தேட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன். அதனால ஹதீஸ்ல இருக்கிறத செய்யுங்க. தெளிவா உங்களுக்கு ஒரு ஹதீஸ் கிடைக்குதா? இல்ல முன்னிரவையில நாலு தொழலாம், பின்னிரவையில ஏழு தொழலாம், தெளிவா ஹதீஸ் ஒண்ணு கிடைக்குதா? எங்களுக்கும் தந்துட்டு செய்யுங்க. ஹதீஸ் இல்லாம என்ன செய்யாதீங்க. இரவு தொழுகையிட முறைய மாத்தாம இருக்கிறது நல்லம். எப்படி நாலு தொழுகிறோம், ஒரு ரெஸ்ட். இப்ப சில பேர் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் ரமலான்ட காலத்துக்கு மட்டும் தொழுத தொழுக தராவீஹண்டு. நீங்க புகாரி, முஸ்லிம், அபூதாவுது, திர்மிதி எல்லா ஹதீஸ் கிதாபும் பெறட்டுங்க, சலாத்து தராவீஹுடைய பாடம் போட்டிருக்கிறாங்க எல்லா அறிஞர்களும். அதுல ஒரு ஹதீஸ் ரசூலா தராவீஹ்ன்ற ஒரு தொழுகை தொழுதாங்களுக்கு கொண்டிருக்கிறாங்களா கொண்டாடல. கொண்டிருக்கிற ஹதீஸ் முழுக்க இரவு தொழுகையோட சம்பந்தப்பட்ட ஹதீஸ். அர்த்தம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட இரவு தொழுகையை அறிஞர்கள் தராவீஹ் என்று பார்த்தாங்க. தர்வீஹுன்னா ஒரு தடவை ஓய்வெடுத்தான், தராவீஹ்ண்டா பல விடுத்தம் ஓய்வெடுத்தான். அப்ப இந்த தொழுகைக்குள்ள முறை என்ன தெரியுமா? இது தடபடன்னு தொழுகிறதல்ல, இது ஓய்வெடுத்து தொழணும். ரெண்டு ரக்காத்து தொழுதோமா கொஞ்சம். இதுக்குத்தான் அந்த ஹுப்பு சமூகம் என்ன செஞ்சிச்சுது, தரீக்கத்து சமூகம் என்ன செஞ்சிச்சுது, தடபடண்டு தொழப்படா, ரெண்டு ரக்காத்துக்கு பிறகு சின்ன செலவாத்து, நாலு ரக்காத்துக்கு பிறகு பெரிய செலவாத்து. எப்படி பேத்தடு? நம்ம என்ன செஞ்சோம், ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு அஞ்சு நிமிஷம் கொடுப்போம். குர்ஆன் கையில இருக்குது, கொஞ்சம் எடுத்தோது, இல்லாட்டி அஞ்சு திக்கிற செய், உங்களோட உங்களோட உரிமை. விளங்குதா உங்களுக்கு? நாலு ரக்காத்து தொழுது போட்டு இன்னும் கொஞ்சம் என்ன நீளமா ஒரு டைம் கொடுக்கிறது, அதுக்கு போற அடுத்த நாள். இதுதான் முறையே, இதுதான் சலாத்து தராவி என்று பேருவதற்கான காரணம் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொண்டு முடிஞ்ச அளவு ஹதீஸோட நின்று கொள்வோம். ஹதீஸ தாண்டி போறதுண்டா அல்லாஹ்வுக்காக சொல்றேன், நாலு நாளா உடைச்சி தொழுகிறதுக்கு எங்கேயாவது ஒரு நஸ், ஒரு தெளிவான ஆதாரம் இருக்குமுண்டா நமக்கும் என்ன செய்யலாம், எடுத்து பின்பற்ற. இல்லாத வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒன்றோ முன்னிரவோ அல்லது நடு இரவோ அல்லது பின்னிரவோன்னு எடுத்து என்ன செஞ்சிருவோம், மூணுல ஒண்ட வசதிக்கு மாறி செஞ்சிட்டு போயிடலாம்.